என்ன இவ பாரா?
ஏக்கா
இங்க வா சின்ன பொண்ணே, உட்காரு.
ஏக்கா என்ன இப்ப டீ குடிப்பு நடக்கு?
ஆமா சின்ன பொண்ணு, இப்படி ஒரு பதினோரு மணி வாக்குல குடிப்பேன் பாத்துக்க. விடிய காலம் நாலு மணிக்கே குடிக்கிறது பத்தியா? அதுக்கப்புறம் இவ்வளவு நேரம் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு கொஞ்சம் இதா இருக்குமா, அதான் டீ போட்டு குடிச்சிட்டு இருக்கேன்.
சரி, கப்ல டீ இருக்குது, ஓகே. இன்னொரு சர்பத்துலயும் டீ வச்சிருக்கிறிய, அது யாருக்குக்க? எனக்குன்னு வச்சில?
டீ எனக்கு சொத்தோல குடிச்சா பிடிக்காது, நிறைய குடிக்கணும், அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கும். அதனால இந்த சர்பத்துல ஃபுல்லா போட்டு வச்சிருக்கேன். இப்ப நீ வந்துட்டால ஒரு டம்ளர் எடுத்துட்டு வரட்டா, உனக்கு ஊத்திட்டு வரேன்.
இல்ல வேண்டாங்க, கொஞ்சம் முன்னாடி தான் அங்க சத்து மாவு பால் குடிச்சிட்டு வந்தேன்.
எங்க குடிச்சா?
ராணியக்கா வீட்டுல நீங்க தானே ஏதோ மாவு வாங்கி குடுத்தீங்களா?
ஆமா ஆமா, அந்த கனகா செய்ய பாத்துக்க. எல்லா இதுவும் வாங்கி அவளே வறுத்து அரைச்சி வீட்ல இருந்து விக்கா.
இப்படி ஏதாவது ஒரு வேலையாவது பார்க்கலாம் போல பத்தியிலாக்க. இப்படி ஒவ்வொரு வீடு வீடா கடந்து சுத்திட்டு கிடக்கேனா.
ஆமா சின்ன பொண்ணு, நீளும் அழகா செய்யலாம். ஏதாவது ஒண்ணு வீட்ல இருந்து பண்ணிய மாதிரி பண்ணலாம்ல. ஏன்னா பிள்ளைகள் இருக்கனால நம்ம வெளியெல்லாம் போக முடியாது. டைம்க்கு அப்படின்னா வீட்டுக்கு வந்தாகணும். வீட்ல இருந்து செஞ்சானா ஒரு பிரச்சனை இல்ல.
ஏதாவது ஒண்ணு பண்ணணுங்க. நானும் என்ன பண்ணதுன்னு தான் சுத்திட்டு அழகேன்.
சின்ன பொண்ணு, நான் ஒண்ணு சொல்லி அதை பண்ணுவியா?
என்னதுக்க சொல்லுங்க.
எடி, நீங்க தான் துவாப்பு வச்சிருக்கிறீங்களடி. தென்னை மரம் நிறைய நிக்குது, தேங்காய் நிறைய பறிக்கிறிய.
ஆமா, அதை வச்சு என்ன செய்யணும்?
பேசாம செக்குல ஆட்டின தேங்காய் போட்டு தேங்காய் வித்துரு, நல்ல ரூபா கிடைக்கும்ல. தேங்காய் ஒரு லிட்டரே நானூறு நானூத்தி ஐம்பதுன்னு இப்ப விக்காவ.
சே சே, கஷ்டப்படாம உழைக்கணுங்க. இப்படி கஷ்டப்படிய வேலையில எனக்கு ஒத்தே வராது.
கஷ்டப்படாம உழைக்கணும்னா வீட்டுல சும்மா இருந்து உறங்கிட்டு நல்லா உழைக்கலாம். கஷ்டப்படாம வாழ்க்கையில என்ன நீ முன்னேற முடியும் சொல்லி அவரு.
ஏங்க கஷ்டப்படாம நீங்க முன்னேறீங்கல்ல, அதே மாதிரி எனக்கு ஏதாவது சொல்லிதாங்க.
நான் கஷ்டப்படல நீ பார்த்தா இந்த மாடு வள மேய்க்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அது கூட ஆடு வேற கிடக்குது. இதுல பாக்குறது என்ன கஷ்டம், இவளுக்கு கஷ்டம் இல்லையா?
ஏக்க அந்த குவாவத்திலையும் அப்படி உரியது சூப்பரா இருக்குங்க. டீய குடிக்காம கோபப்பட மாட்டேங்கிறீல, ஏசம்போது ஒரு வாய் உள்ள போயிருவ.
சும்மா இரு, சூடு ஆறி போகுது. கரெக்டா டீ குடிக்க நேரமா பார்த்து வந்திருக்கா. எனக்கு அந்த நேரம் அப்படியே வெளியே இருந்து அப்படியே பறக்க பார்த்துட்டு டீ குடிக்க தான் பிடிக்கும். இப்படி சண்டை போட வந்திருக்கா.
ஏக்க சண்டெல்லாம் போட வரல, சீக்கிரம் குடிங்க, உங்களை தூக்கிட்டு போக வந்திருக்கேன்.
என்ன சொன்ன?
ஏக்க கூட்டிட்டு போக வந்திருக்கேன்னு சொன்னேன்.
வேற என்னதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. தூக்கிட்டு போணுமா? எங்க தூக்கிட்டு போற?
ஏக்க உமா வீட்டுக்கு தாங்க வாங்க.
சின்ன பொண்ணு விளையாடாத, கொஞ்ச நேரம் படுப்பேன். இனி படுக்க விடு சின்ன பொண்ணு. பன்னெண்டு மணிக்கு மாதிரி அவள மாடு வரையும் அவுத்துட்டு வரணும். தோப்புல கட்டி போட்டிருக்கேன் புல்லு மேயிட்டு அவளத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து தண்ணி காட்டணும், அதுக்கு வைக்கல் வைக்கணும், மாதிரி புள்ள இருக்க போகணும், வேலை ஊர் பட்டது கிடக்கும். நீ சும்மா இரு.
ஏக்க சும்மா எல்லாம் கூப்பிடல.
மாதிரி என்னத்துக்கு கூப்பிடியாம?
ஏக்க அந்த பயலுக்கு பிறந்த நாளுக்கு உமா மோனுக்கு.
அப்படியா? அதுக்குள்ள ரெண்டு வயசு ஆயிட்டாமா? போன வருஷம் தானே முத பிறந்த நாள் கொண்டாடினோம்.
ஆமா ஆமா, அதனாலதான் அங்க வேலை செய்துக்காண்டி கூட்டிட்டு போறதுக்கு வந்தேன்.
அங்க போய் நம்ம என்ன வேலை செய்யணும் சின்ன பொண்ணு? சுவாறு எல்லாருக்கும் வைக்கல. நான் வேற மத்தியானம் சுவாரெல்லாம் பொங்கிட்டேனே, முதல்ல சொல்லக்கூடாதே என்கிட்ட.
ஏக்க மத்தியானத்துக்கு இல்ல ராத்திரிக்கு ஏதோ சிக்கன் மட்டன் செய்யலாம், கொஞ்சம் வாங்கக்க, உள்ளிலாம் உரிச்சு கொடுக்க போவோம்.
ஏடி நான் வேணா ஒரு நாலு மணி போல வரட்டா? காலையிலே எந்திரிச்சது குறுக்கெல்லாம் உழைவு சின்ன பொண்ணு. கொஞ்ச நேரம் படுக்கலன்னா மாதிரி ஒரு வேலையும் செய்ய முடியாது பாத்துக்க.
ஏக்க அங்க வந்து படுத்து கிடந்துக்கிட்டே வேலை செய்யுங்க, உங்களுக்கு யாரு கேட்க போறா? படுத்து கிடந்துட்டே நாலஞ்சு உள்ளி உரிச்சுட்டாங்க.
ஆனா நீ எல்லாம் ஒரு பொம்பளைக்கு ஆசையா? அப்படி படுத்து கிடந்துட்டு என்ன நீ செய்ய முடியும்?
செய்யலாங்க, எந்திரிங்க சீக்கிரம். நான் உங்களை வேற விட்டுட்டு அடுத்து அவனை வேற கூப்பிட போகணும்.
சின்ன பொண்ணு என்ன சின்ன பொண்ணு நினைச்சிட்டு இருக்கா? கிறுக்கி காப்பி அவ்வளவு சிந்தியாச்சு.
பேசாம வாயை முடிக்கிட்டு வாங்கக்க. எவ்வளவு நேரம் பக்கத்துல வந்து டீயை குடிச்சு முடிப்பாவன்னு ஏசிட்டே இடக்கா விளையாடலோடன்னு.
இது என்ன சின்ன பொண்ணு?
சும்மா விளையாடியங்க.
ஆமா விளையாடுவா, விளையாடுறதுக்கு நான் தானே கிடைச்சேன். எம்மா கடவுளே, இது ஏன் இப்படி தூக்கிட்டு போற? கைக்கு அடக்கமா சொத்தோல இருந்தோன்னு அவளை போட்டு என்ன பாடு படுத்தியா இவா? சின்ன பொண்ணு கீழே போட்டுறாத சின்ன பொண்ணு. எப்ப ராணியக்கா வீட்டுக்கு வந்துட்டுமா? ராணியக்கா,
ராணியக்கெல்லாம் வீட்டுல இல்ல, அவிய ஹோட்டலுக்கு போயாச்சு.
ஐயோ கடவுளே, யார் என்னைய காப்பாத்துவா?
உமா வீட்டுக்கு போனோன்னு இறக்கி விட்டுருங்க, கடந்து அலறிட்டு இருக்காதுங்க, எல்லாரும் பார்க்க பாருங்க, சத்தம் போடாம அமைதியா இருங்க. ஆன் அடிச்சுட்டு நிக்க வெளியே வாராமல யாராவது என்னை தள்ளிக்கிடுங்க.
செல்வா காப்பாத்து செல்வா.
சின்ன பொண்ணு ம் கூட்டிட்டு வந்தாச்சு. பத்திரமா தரையிறக்கி விட்டுட்டேங்க, பயப்படாதுங்க. ஏக்க என்ன இப்படி பாக்குறீங்க, பயமா இருக்கு. அந்த கழுகு கண்ணை வச்சு இப்படி பாக்காதுங்க.
எவ்வளவு திமிரு இருந்தா எங்க வீட்ல இருந்து இங்க வர தூக்கிட்டு வந்திருப்பா.
ஏங்க நீங்க நடந்து கஷ்டப்பட்டுற கூடாது, இந்த வெயில்ல இருந்து தூக்கிட்டு வந்தேன்.
ஆமா பெரிய பாசம் இவளுக்கு. அப்படியே பொத்தலா வலிவு. என் கையெடுத்து கும்பிட்டுக்கிடியே. என்னைய விட்டு தயவு செஞ்சு ஓட்ட கிடந்து இப்படி போராட முடியல என்னால.
எப்பா இப்பதான் கரெக்டா இருக்குங்க. இப்ப சொல்லுங்க. நின்னுட்டு பார்த்தா ரொம்ப குனிய மாதிரி இருக்குவா, கழுத்தெல்லாம் உழைவு. இவ்வளவு இதா சொல்லிட்டு இருக்காவ, இவ கடந்து இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கா பாரு.
எப்பவுமே இப்படிதாங்க நடக்கும். சே, இவள ஒரு மனுஷியா? இவட்ட போய் பேசியதுக்கு.
ஏக்கா நீங்களே மனுஷியா இருக்கும்போது நான் இருக்க கூடாதாக்க? சாரி மன்னிச்சிருங்கண்ணே, இங்க வேலை கிடக்கலாக்க வரலன்னு சொன்னீங்களா, அதை தூக்கிட்டு வந்துட்டேன். ஏ உமா, போய் ஒரு பாய் எடுத்துட்டு வா. ஒரு பாயும் தலையணையும் கொண்டா இந்த மரத்து நிழல்ல படுத்து கிடக்கட்டு. உனக்கு என்னென்னது வெட்டணுமோ கொல்லணுமோ எல்லாத்தையும் இங்க எடுத்துட்டு வா. இங்க இருந்து எல்லாத்தையும் ஆந்து பண்ணுவோம். அவைய படுத்து கிடந்தே நம்மளுக்கு உள்ளி உரிச்சு தருவாவனே.
சின்ன பொண்ணு யாமிட்டி.
இழுவை இப்ப உள்ள போறியா இல்லையா? நீ கஷ்டப்பட்டு பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்கேன். இவ இங்க நின்னுட்டு யாமட்டி கோமட்டிங்க.
நம்ம எடுத்துட்டு வாரேன். ஏய்
ஏக்கா என் பேரு ஏன் இல்லக்கா, சீ சின்ன பொண்ணு சொல்லுங்க.
எரிய நெருப்புல இவ கடந்து எண்ணெய் ஊத்திட்டுடாக்கா.
அந்த டீயை என்னத்துக்கு அவ்வளத்தையும் தள்ளி விட்டுட்டு வந்தா? ஒரு டீயை கூட எனக்கு நிம்மதியா இருந்து குடிக்க விடல நீ. அவ்வளவு பாலா இருபத்தஞ்சு ரூபா இருக்கும். அதுக்கு தேயில போட்டு அதை அவ்வளவு நேரம் இந்த கொதிக்க வச்சு எடுத்துட்டு வந்தா குடிக்க விடாம அவ்வளத்தையும் தட்டி போட்டு தூக்கிட்டு வரா.
ஏக்கா எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருந்தேன், சொத்து சுத்தோல குடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறியே, அதான் அந்த தூக்கிட்டு வந்துட்டேன். டீ தானே வேணும், இப்ப செல்வானி வாங்கிட்டு வருவாவ.
என்னது நான் வாங்கிட்டு வரணுமா?
என்ன உங்க வீட்டுக்கு வேலை செய்ய வந்திருக்கோம், ஒரு டீ கூட எங்களுக்கு வாங்கி தர மாட்டீங்களா? நான் என்ன வேலை செய்யறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆளுக்கு தாங்கன்னா கேட்டேன்.
எம்மா நீ கேட்டாலும் கேப்பாம்மா, நீ கேட்கறதுக்குள்ள நான் டீயே வாங்கி கொண்டு தந்துறேன்.
ஆ பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டே இல்ல, போங்க போங்க.
இன்னும் அந்த பையன் எடுத்துக்க.
என்னதுன்னு இருக்குது பண்டமா?
பண்டம்லாம் வாங்கிட்டு வரல சின்ன பொண்ணு.
அப்ப டீ கூட சொத்தெல்லாம் கடிக்கிறது கொஞ்சம் பண்டம் வாங்கிட்டு வாங்க, அப்படியே வேலை பார்த்துட்டே நாங்க சாப்பிட்டுக்கிடுவோம்ல.
சரிம்மா என்ன போறேன்.
இதுக்குள்ள என்ன இருக்குது? சிக்கன் மட்டன்லாம் இருக்குவோ?
ஆமா ஆமா.
ஏங்க கொஞ்சம் நில்லுங்க.
ஏன் என்ன வேணும்?
உள்ளி பல்லாரி எல்லாம் கம்மியா கொஞ்சோண்டு தான் நடக்குது. ஒரு ரெண்டு கிலோ சின்ன உள்ளியும் மாறி ஒரு கிலோ பல்லாரியும் வாங்கிட்டு வாங்க. ரெண்டு கிலோ தக்காளியும் வாங்கிட்டு வந்துருங்க. மாதிரி கால் கிலோ வெள்ளைப்பூடு.
எல்லா லிஸ்டையும் சொல்லியா, கொஞ்சம் கூட ரூபா தர மாட்டேக்கா. எனக்கு ஒரு சம்பளத்துல அவ்வளோத்தையும் வீட்டுக்கு தேவைன்னு வாங்கி வச்சுக்கிட்டா. என்னத்த சொல்ல.
இருக்கிறதுல வாங்கிட்டு வாங்க, பிறகு பாத்துக்கிடலாம்.
சரி போயிட்டு வரேன்.
லட்சுமி அக்கா, ஆ இந்தாங்க பாய் தலையாணி இதுல படுத்துடுங்க. இவ ஒரு கிறுக்கி, இவ சொல்லத கேட்டு நீ தூக்கிட்டு வந்திருக்கா. அப்படி ஒண்ணு இங்க வந்து படுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்ல. வீட்ல கொஞ்ச நேரம் படுத்து எந்திப்பேன். அதுக்குன்னு வேற இடம்ல எப்படி படுத்து கிடப்பவ? நீ கொண்டா என்னென்னத்த உரிக்கணுமோ உரிச்சிட்டு போறேன்.
ஏக்க கோவப்படாதுங்க ஏக்க, இதுவும் நம்ம வீடு மாதிரி தானே, எல்லாரும் ஜாலியா இருந்து நம்ம புரிப்போம். இப்ப போய் வசந்திய கையும் கூட்டிட்டு வரேன்.
நீங்க மூணு பேரும் கூட்டா இருந்து எல்லாம் பண்ணுவீங்க, என்னைய போட்டு பாடாப்படுத்தியது. ராணி அக்கா இருந்தா கூட எனக்கு நல்லா இருக்கும்.
ராணி அக்கா ஹோட்டலுக்கு போயிட்டாவலக்க, சாயங்காலம் வந்து எல்லா வேலையும் பாக்கேன்னு சொல்லியிருக்காவ.
நான் அதை தானே சொன்னேன், நாலு மணிக்கு மேல வரேன்னு சொல்லி. ஒரு சொல்லி கேட்க மாட்டா. எக்கன்னா விரிக்கேன். ம், விரிச்சாச்சு, படுத்துடுங்க. இந்த தலையாணி கீழே போட்டுட்டேனா? எக்க போட்டுட்டேன், படுங்க. எனக்கு ஒண்ணு வேண்டாம், நான் இதுல எப்படி உட்கார்ந்துக்கிடி.
உமா இதை பிடி, படுக்க மாட்டேங்கிறிய.
ஆ ஏ எம்மா,
ம் படுத்துடுங்கனக்க.
இந்த பிள்ளை ஏன்டா இப்படி இருக்கம்மா?
உமா என்னன்னே படுக்க போட்டாச்சி, நீ சீக்கிரம் போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா, நான் இந்த வசந்திய காயை கூட்டிட்டு வரேன்.
ஆட்டு சின்ன பொண்ணு. ம், அதுக்குள்ள எங்க போனால்வ? இந்த காத்தோட்டமா படுக்கிறதுக்கு நல்லாதான் இருக்கு. அழகா பாய் தலையணை எல்லாம் போட்டு தந்திருக்கல்ல. சரி படுப்போம், என்னத்துக்கு இவ்வளவு போட்டு ஏசிட்டு எப்படினாலும் நீ இனி வீட்டுக்கு கூட போறதில்ல.
யார் பத்த பிள்ளைங்க?
வசந்தி அக்கா, ஏக்கா,
அங்க போய் இதெல்லாம் நீ எப்படிடா பண்ணுவ?
ஏ வசந்தி அக்கா, கேக்குமா காது?
யாரோ கூப்பிடிய மாதிரி இருக்குது. ஆஃப் பண்ணுவோம். யார் சத்தம்? சின்ன பொண்ணு சத்தம் மாதிரி கேக்குவே. என்னத்துக்கு இப்ப வந்திருக்கா? சின்ன பொண்ணு, என்ன
ஏக்கா வாங்க அக்கா, கொஞ்சம் வேலை இருக்குது.
என்ன வேலை?
ஏக்கா இன்னைக்கு உமா மோகனுக்கு பிறந்த நாள். ஒரு பெரியம்மா நீங்க, உங்களுக்கு ஒரு விஷயமும் தெரிய மாட்டேக்கா.
அவ சொன்னாதானே தெரியும், எனக்கு தெரியாது.
இதெல்லாம் நம்மளே தான் தெரிஞ்சுக்கிடணும். அவளையே மோகனுக்கு பிறந்த நாள் பிறந்த நாள்னு சொல்லி கொட்டடிச்சுக்கிட்டு இருப்பா. வெளியே வாங்கக்க, புதுசா சடங்கான பிள்ளை மாதிரி உள்ள இருந்து எட்டி பார்த்துட்டு இருக்காவ.
எடி என் மாப்பிள்ளை என்னை வெளிய விட மாட்டாரு.
ஏன்
நான் ஊர் ஊரா போய் மேய போறேன்னு சொல்லி கதவை பூட்டி வச்சிருக்காரு.
அந்த அண்ணன் இப்ப எங்க இருக்காவ?
வீட்டுக்குள்ளதான்.
நான் வந்து கேட்டு பாக்கட்டு.
இல்ல வேண்டாம் சின்ன பொண்ணு, எங்களுக்குள்ள சண்டை வரும் பாத்துக்க.
இது இவ்வளவு அடக்கமான அமைதியான பொண்ணா? கடையவே செய்யாத, வேலை செய்ய வரணும்னு சொன்னோன்னு ஆளு டிமிக்கி கொடுக்கறதுக்காண்டி இப்படி பேசுது. ஏக்க நான் கேட்டுக்கிறேன் அண்ணன்ட்ட.
சின்ன பொண்ணு வேண்டான்னு சொல்லிட்டு
நான் வாரேன். அப்படி எப்படி விட முடியும் உங்களை? ராத்திரி எப்ப அங்க வந்து சாப்பிடறதுக்கும் வரக்கூடாது.
சாப்பிட வராம எப்படி இருக்க முடியும்? என் குழந்தை வீடுல அது எப்படி என் குழந்தை வந்து கூப்பிடுவான்.
அப்போ ஒழுங்கு மரியாதை இப்ப வந்துருங்க.
சரி கொஞ்சம் போறேன், நான் கேட்டுட்டு வரேன். சரி என்ன சொன்னாலும் விட மாட்டேக்கால. இது எங்க எங்க? ஏ முருகேசா,
இப்படி இதுல இருந்து கழுவுனாதான் சௌரியமா இருக்கு.
ஏங்க
என்ன பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன், அதுக்குள்ள அடுத்த வேலை சொல்லிடாத.
அத மெதுவா கழுவுங்க. சின்ன பொண்ணு வெளியே வந்து நிக்கா. அங்க உமா வீட்டுல ஏதோ வேலை செய்து கூப்பிடியா. நான் இன்னைக்கு போவலங்க, எனக்கு சேரையா வருது வேலை செய்யறதுக்கு. நல்ல டிவியை பார்த்துட்டு ஏதாவது பண்டம் தின்னுட்டு இருக்கலாம்னு பார்த்தா இவ இப்படி வந்து கூப்பிடியா. நான் உங்களை தான் சாக்கு சொல்லியிருக்கேன், நீங்க விடமாட்டேன்னு சொல்லி வச்சிருக்கேன். இப்ப கதவை திறப்பையா உள்ள வருவா, அதே மாதிரி நீங்க பேசணும்னு. அதுல அவளை விட முடியாது. அவ அங்கங்க ஊர் பொறுக்கிட்டு கிடக்கா. அப்படியெல்லாம் விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிருங்கன்னு அவட்ட.
அவளை தானே சொல்லிட்டா போச்சு, அவளை உள்ள வர சொல்லு.
ஆ இப்படியே சொல்லியிருந்தோம், கையை கழுவிட்டு வாங்க.
ஆ வாரி வாரி. நாலு வை சுவாத்துக்கு கஞ்சிக்கும் படாத பாடுபட வேண்டியதா இருக்கு.
போய் துறப்போம்.
வசந்தி அக்கா,
ஆ வா சின்ன பொண்ணு, மூஞ்ச கொஞ்சம் கோவமா வைங்க. ம் அது
ஏக்கா என்ன
ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு, இவைய விட மாட்டேக்காவ பாத்துக்க சின்ன பொண்ணு.
என்ன அப்படியே விட மாட்டீங்களோ?
ஆமா, அவ வீடு விடாம எஞ்சிட்டுடக்கா, அதை வெளியே விடாம பூட்டி வச்சிருக்கேன். பிளீஸ் கூட்டிட்டு போயிரு.
பாத்தியா சின்ன பொண்ணு எப்படி சொல்லி அவனே, எங்கேயும் வெளியே போக முடியாம ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு சின்ன பொண்ணு எனக்கு. அத கூட புரிஞ்சுக்கிட மாட்டேக்காவ.
என்ன என்னென்ன இப்படி பண்ணுதிய?
அதெல்லாம் என்னத்துக்கு இவ்வளவு விடணும்? அதெல்லாம் விட முடியாது சின்ன பண்ணு, வீட்டுல விட்டுட்டு போ. உங்க வேலையை நீங்களே பாருங்க எல்லாரும் சேர்ந்து. இவளை எதுலயுமே சேர்த்துக்கிட்டாதுங்க, தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிரு.
பாரு சின்ன பொண்ணு எப்படி சொல்லி அவனே.
ஏக்கா கவலைப்படாதுங்கன்னு, உங்க ஸ்ட்ரெஸ்ஸ நான் குறைக்கேன்.
ஆ எது என்ன பண்ணியா?
உங்க ஸ்ட்ரெஸ்க்கு நான் கேரண்டிக்கா.
சூப்பர் சின்ன பொண்ணு. அவ ஸ்ட்ரெஸ் போச்சு இல்லையோ, என் ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிட்டு.
Thank you. போவுமா?
ஏங்க?
கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டுங்க. என்ன என்ஜாய்.
ஏங்க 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 இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு பார்த்தா அமேசான். ஏங்க ஏங்க.